வணக்கம் மக்களே, welcome back to another video. இன்றைக்கு நாங்கள் நேஷனல் மேரிடைம் மியூசியமுக்கு வந்திருக்கேன். இது என்ன மியூசியம் என்று நான் வீடியோக்குள்ளே போக போக சொல்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸ் உண்டு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. மற்ற என்னென்னா இந்த வீடியோ வந்து லோங்கன்றால வந்து நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அதில் உள்ளுக்குள்ளே வந்தோடனே வந்து ஒரு பெரிய ஒரு கப்பல் உண்டு, யுத்த கப்பல் நினைக்கிறேன். பாருங்க, அப்படியா இருக்கு, எப்படி இருக்குண்ணே கப்பல். யுத்த கப்பல் போலாம் தெரியுது. ஓ, யுத்த கப்பல் தான் இந்த இருக்குது. பீரங்கி இந்த இதுகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, இது வந்து கிங் ஜார்ஜ் வந்து பில் பண்ணியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு. உங்களையும் வேறு இன்னொரு கப்பல் இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இது சூப்பராக. இங்கே அந்த மணிக்கூடு எல்லாம் பார்க்குறது, டைம் பார்க்குறது, மணிக்கூடு எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே எப்படி இருக்காங்க. அவங்க வாளுகள் கத்திகள் எல்லாம் பாருங்க அப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்கள் தொடையலாது, எல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது, கிளாஸுக்குள்ளே இருக்குது. தொடாமல் அப்படி செய் செட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆனால் இந்த கிளாஸை துறக்கலாம், இந்த க்ளீனிங் அது இதெல்லாம் பண்ணலாம். ஸோ அதுகளுக்கு வந்து துறந்து போட்டு பிறகு செய்வாங்க. இங்கே பாருங்க இந்த ஷிப் இது மாதிரி ஒரே மாதிரி இருக்கா? இல்லை அது வேறு, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் படம் காட்டுறாங்க பாருங்க, யுத்தம் நடந்திருக்கு, கடல் அலை. நீ கப்பல் முன்பக்கம் நினைக்கிறேன். இது முன்பக்கமா பின்பக்கமா? சரி முன்பக்கம் தானே. ஏன் இதெல்லாம் பெட்டிகள் அவங்க வச்சிருந்த சாமான்கள், இதுக்குள்ளே அந்த யூஸ் பண்ண சாமான்கள் எங்கே இருக்கு? கன்னுகளை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஏகே ஃபோர்ட்டி செவன்லாம் இருக்குது பாருங்க. பழைய காலத்து கன்னுகளை பாருங்க, சின்ன சின்ன இந்த கன்னுகள். ஏகே பாருங்க. இதை பாருங்க, இது என்ன கண்டா இது? Pistol, Remington rolling block pistol, Remington pistol. இங்கே வால் இந்த ஷாப்பாக இருக்குன்னு சாமுராய் வாள்கள் மாதிரி. ஸ்வாட் ஜப்பானீஸ், ஓ ஜப்பானீஸ் இதுதான். இது அந்த மாதிரி தான் இருக்குது, அது மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. செட்டான ஷாப்பாக இருக்குது. ஏற்றுனா அப்படியே பிச்சுட்டு வந்துடும் பின்னாலே, அப்படி ஷாப்பாக இருக்குது. இன்னும் ஷாப்பாக இருக்குன்னு அதான் அது வழியாக மெயின்டைன் பண்ணுறாங்க வச்சு அவங்க.
È per costruire il modello del fuso dell'acqua. Le squadrette sagomate, vedi, per fare i disegni. Gli aghi da velaio.
போனாலே பாருங்க.
இது ஒரு பாய்மர கப்பல் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து இது பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த கப்பல். இதை மாதிரி ஐ மீன் இதை மாதிரி செய்திருக்காங்க. இங்கே இதான் அந்த அந்த அவங்க முன்னால் வச்சு அந்த சண்டை பிடிக்கிறதுக்கு இதாக வச்சுருப்பாங்க. ஷீல்டு, அது ஷீல்டுன்னு சொல்கிறது. இந்த ஷிப்பெல்லாம் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்களா அவங்க சண்டைகளுக்கும் அதுக்கு இதுகளுக்கு. எந்த பெரிய மணின்னு பார்த்தீங்களா? உங்களை நாங்கள் தங்கத்தில் வாள், தங்க வாள், அது உண்மையான தங்க வாள் அது. இது சில்வர், பியூர் சில்வர். ஓகே மக்கள், இந்த மியூசியம் வந்து சீ லைஃப்பை பற்றி காட்டுது. இவங்க பிரிட்டிஷ் ஆட்கள் வந்து அவங்க யுத்தம் புரிகிற நேரம், யுத்தம் போருக்கு போருக்கு போகிற நேரம், பழைய காலத்தில் எப்படி கப்பல்கள் யூஸ் பண்ணாங்க, எப்படி எப்படி யுத்தத்துக்கு போனாங்கன்றதை வந்து இது காட்டுது. கடல் கடல் மூலம் பேசிக்கலி வந்து நேவி, இவங்களோட பிரிட்டிஷ் நேவி, பழைய நேவி என்னென்ன எப்படி ஆயுதங்கள், எப்படி எப்படி போட்டுகள், கப்பல்கள், ஷிப்புகள் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்கன்றத வந்து தான் காட்டுறது தான் இந்த மியூசியம். அதெல்லாம் வந்து இது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த படங்களும் வச்சுருக்காங்க, படங்கள் இதெல்லாம். அங்கே போய் பார்ப்போம்.
இது ஒரு வந்து ஒரு போட்டோட என்ஜின் உண்டு. போட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். போட் தான், போட்டோட என்ஜின் உண்டு, குட்டி என்ஜின் உண்டு. ஓகே, இந்த என்ஜின் பேர் வந்து Napier Lion, super charge Napier Lion. போட்டை பாருங்க எப்படி இருக்கு. இந்த போட்டோட என்ஜின் தான் அது நேற்று நான் காட்டினது, சூப்பர் சார்ஜ் வந்து எப்படி இருக்குங்க. இது வந்து ரியல் போட் மக்களே, ரியல் போட் வாங்க தான் உள்ள இதெல்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து ரியல் போட், இது என்ஜின் தான் அது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. போட்டோட கீழே பாருங்க, பழைய காலத்தில் எடுத்த படங்கள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இதில் பாருங்க எப்படி இருந்திருக்கு அந்த போட் ஓட்டுற நேரம். மேலே பாருங்க, இது வந்து அந்த ஒரு கப்பல்ற முன் பகுதி அப்படியே அதை எடுத்து அப்படியே மேலே வச்சிருக்காங்க. அதில் கொழி வச்சிருக்காங்க ஃபிட் பண்ணி. இருங்க ஜூம் பண்ணுறது அப்படின்னு பாருங்க. ஒரு கப்பல்ற முன் பகுதியை வந்து அப்படியே அடுத்து செஞ்சுருக்காங்க. இங்கே இந்த இந்த இதை பாருங்க, போட்டை. இது வந்து ரியல் போட், சரியா? இது வந்து ரியல் போட். Look nice. மரம் அப்படி அந்த போட்டை வந்து எடுத்து ஒரு இதில் வச்சுருக்காங்க. டூ not டச்ன்னு போட்டுருக்காங்க, சொல்லக்கூடாது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு இது செஞ்சிருக்கு. சாரி, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. எப்படி இருக்குன்னு இது ஒரு போட். இதுக்குள்ளே இருந்தால் அவங்க ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்தா இருக்குது பின்னாலே, இதான் அந்த ஆப்ரேட் பண்ணுறது, ஓட்டுறது போட்டு. போட்டோட பின்பக்கம் இதான் அந்த கேப்டன் மாதிரி, பழைய காலத்து கேப்டன் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களோட இதுகள் ஒரு நாள் வாழை எடுக்கிற மாதிரி அப்படியே செய்திருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு. இது என்ன? இது வந்து அந்த நங்கூரம் மாதிரி ஏதோ ஒன்று ப்ராப்பர் ஸ்டீல் என்ன இரும்பு இரும்பு சாமான். இங்கே இந்த பொட்டு லுக்கில் வந்து அப்படியே அந்த ஷிப் பொட்டு லுக்கில் ஷிப் பாருங்க. தெரியுதோ தெரியாது, தெரியுது இல்லை, அப்படியே தெரியாது நினைக்கிறேன். அப்படியே தெரியாது கேமராக்கு. அப்படி சொல்லிடுறாங்க இடத்த. இது ஒரு மணி அந்த இதில் அடிக்கிறது, ஷிப்புகளில் அடிக்கிறது இது. இந்த அதுலேயும் ஒன்று இந்த ஒரு கல் ஒன்று எடுத்துக்கொண்டு அப்படியே வச்சுருக்காங்க. என்ன கல் என்று ஆகும் அது? இதெல்லாம் வந்து நங்கூரங்கள். அப்பா என்ன பாரம்டாப்பா, அப்பா சத்தம் கேட்குது. தூக்கிலாதா அவ்வளோ பாரம். சரி பாருங்க. என்னடா சப்பாத்து இவ்வளோ பெரிய சப்பாத்தா? அந்த இது இங்கே அந்த இதை பாருங்க, லைட்டை பாருங்க, பழைய மண்ணெண்ணெய் லைட் மேலே இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணுறோம் இங்கே பார்த்தீங்களா, சும்மா லைட். அதுக்கு மேலேயும் கொழுவிருக்காங்க ஒவ்வொரு ஒரு லைட்டுகள் பாருங்க. மேலே இருக்குங்களா லைட், ஒரு ஒரு விதமான லைட்டுகள் என்ன அந்த நைட்டில் கொழுவுறது. இங்கே கயிறு, பழைய காலத்து கயிறா இன்னும் வச்சுருக்காங்க அது. இந்த கயிறுகள்லாம் சரி அப்படியே ஃபிட் பண்ணி இதில் வச்சுருக்காங்க. அந்த ஆக்கள் எடுக்கா எடுக்காத மாதிரி. நாங்கள் தூக்கும் தானே, தூக்கு கொண்டு அப்படியே வச்சுருக்காங்க.
நினைக்கிறேன் இதான் வந்து அந்த கப்பல் கட்டுறதுக்கு செய்கிற நினைக்கிறேன். கப்பல்களை கொண்டு வந்து கரைக்கு அடிக்கிற நேரம். இது புல்டாக், புல்டாக்கோட இது இதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒரு விதமான அந்த இங்கிலீஷ் அந்த இதுகள் தான். ரம் ரம் அந்த இது இதுக்கெல்லாம் ரம்முகளை ஊற்றி வைப்பாங்க இந்த காலத்தில். இந்த மணி இதெல்லாம் வந்து கப்பலில் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அந்த யுத்தங்கள் வார நேரம் அந்த ஒன்று ஒன்று அந்த இதுகள் அடிப்பாங்க மணிகள், அதுகள் தான் இது. இதெல்லாம் வந்து அந்த அவங்களோட அந்த ஒரு ஒரு ரெஜிமெண்ட் ஒரு ஒரு இதுகள் இருக்குது பாருங்க. இங்கே ராக்கெட்லாம் அந்த வெல்ஃபேர், டர்பின், டர்பட், ஒவ்வொரு ஒரு படை படைப்பிரிவுகள் படைப்பிரிவுகள்லாம் இதுகள். ஹெச்எம்எஸ் ஜோசப், ஒவ்வொரு படைப்பிரிவுகளும் இதெல்லாம் படைப்பிரிவுகள் தான். இங்கே லைனஸ் எல்லாம் ஒரு ஒரு விதமான இதெல்லாம் அப்படியே போகுது அங்காள வரைக்கும். மலாயா டைகர் என்ன இது பாருங்க. இந்த கன்னை பாருங்க எப்படி இருக்குண்டு, பழைய காலத்து மெஷின் கன் அப்படின்னு. உங்களை பீரங்கி எல்லாம் வச்சுருக்காங்க. பழைய காலத்து கன், பீரங்கிகள் போட்டு அடிக்கிறது. தோட்டா தோட்டாவா இது. இங்கே இது ஒரு சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க, சின்ன பீரங்கி. இது உண்மையானதா? இதெல்லாம் உண்மையானது. அவங்க சும்மா அப்படி செஞ்சு வைக்கல, உண்மையானதுகள். அப்படியே அந்த பழைய காலத்து அந்த இதுகளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படி எடுத்து. இங்கே இவ்வளோ வாளுகள் எதுவும் காட்டுறாங்க அங்கால வந்து எல்லாம் உண்மையான வாளுகள். எப்படி பாருங்க, வடிவம் ஆர்கனைஸ் பண்ணி வர வச்சுருக்காங்க இவங்க. அப்படி வடிவாக இருக்கிறது.
ஓகே, அங்கே போவோம். இங்கே இந்த இது ஒரு பாய்மர கப்பல் பாருங்க எப்படி இருக்கு. அப்படியே அந்த அந்த இதோட வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. அன்றைக்கெல்லாம் அது உடைஞ்சிட்டு நினைக்கிறேன், அதை அப்படியே கட்டி அப்படியே வச்சுருக்காங்க பாய்மர கப்பல். அந்த பார்க்குற ராயல் நேவி இதெல்லாம் வந்து இந்த அவங்க இந்த யுத்த காலத்தில் வந்து நினைக்கிறேன் ட்ரைப்ஸில் இருந்து ட்ரைப்ஸில் இருந்து எடுத்த இது இதெல்லாம்.